பண்றீங்களா?
ஆமாம் சார், ரொம்ப மிஸ் பண்ணுறேன் கேப்டனை. அப்பா இல்லை இந்த நேரத்தில் உண்மையிலேயே மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா போகிற இடத்துல அவரோட பேனர்ஸ், அவர் பாட்டு கேட்கும்போது, அவர் வாகனத்தில் பிரச்சாரம் செய்யும்போது அவர் இருக்கிற தாக்கம் ஜாஸ்தியாக இருக்குது. அது என் லைஃப் டைம் நான் இருக்கிற வரைக்குமே நான் மிஸ் பண்ணி தான் சார் இருப்பேன் எங்கள் அப்பாவை.
இது அப்பா இல்லாம நீங்க சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல், இன்னும் சொல்ல போனா உங்களுக்கும் இதுதான் முதல் தேர்தல். எப்படி இருக்குது களம், எப்படி இருக்கு?
களம் உண்மையிலே நல்லா இருக்குது. மக்களோட அன்பும் ஆதரவும் ஜாஸ்தியாகவே இன்றைக்கி இங்கே அஇஅதிமுக தேமுதிக கூட்டணிக்கு இருக்குது. குறிப்பாக விருதுநகர் தொகுதிக்கு நல்லாவே இருக்குது எங்களுக்கு. அதே சமயம் கடினமாகவும் இருக்குது, உழைக்க வேண்டியது ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா நான் முதல் வாட்டி நான் தேர்தலில் நிற்கிறதுனால மக்கள் மத்தியில் இன்னும் கொஞ்சம் நான் போய் பிரபலம் அடையணும், நான் சொல்கிற வாக்குறுதிகளை அவங்க போய் கேட்கறதுனால பிரச்சாரம், யுக்திகள், பாயிண்ட்ஸுகள் போகிற வில்லேஜஸ் இன்னும் ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு நாளைக்கு குறைஞ்சது நாற்பதுலேருந்து ஐம்பது ஊருக்கு போயிட்டுருக்கோம், மக்களை சந்திக்கிறோம். காலைல ஆறு மணிக்கு வண்டியில் ஏறினா ராத்திரி பன்னெண்டு மணி ஆயிடுது வீட்டுக்கு ரூமுக்கு வர. அந்த மாதிரி விடாமல் போராடிட்டு இருக்கோம் காலத்தில். நீ மக்கள் தான் அவருக்கு தீர்வு சொல்லணும்.
என்ன சொல் மக்களை பொறுத்த வரைக்கும் நிறைய போய் பார்ப்பீங்க. உங்களோட இதில் உங்களோட பிரச்சாரத்தில் வந்து நிறைய விஷயங்களை கவனிச்சேன். குறிப்பாக வந்து அப்பா ஸ்டேஜுக்கு வரும்போதெல்லாம் ஒரு பாட்டு, அந்த நீ பொட்டு வச்ச தங்க குடம் பாட்டு பாடும். உங்களோட அந்த பிரச்சார வாகனத்துல எப்பயுமே அந்த பாட்டு கேட்டுட்டு இருக்குது. என்ன சொல்றாங்க மக்கள்?
அந்த பாட்டு போட்டாலே மக்கள் மத்தியில் உற்சாகமாயிடுறாங்க. இந்த பாட்டு போட்டாலே இந்த தேமுதிக வாகனம் வருதுன்னு மக்கள் வந்து இப்போ ஊர் சைட்லாம் போனீங்கன்னா சில கிராமங்கள் வந்து நம்ம பாஸ் பண்ணி போவோம், சின்ன சின்ன. அப்போல்லாம் ராத்திரி பத்து மணி பன்னெண்டு மணி ஆனாலும் அந்த பாட்டு கேட்டால் மக்கள் ஊர்லேருந்து ஓடி வந்து ரோட்டில் நிற்கிறாங்க. அந்த அந்த வார்த்தைகள் வரிகள் எல்லாமே இப்போ இருக்கிற காலத்துக்கு சூட் ஆகுது. மக்கள் அந்த காலத்தில் அந்த சாங் என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அப்பா எப்போ மீட்டிங் போனால் அந்த சாங் போட்டு தான் அவர் வெளியே வர்றது இதாக இருக்கும். ஸோ அந்த பாட்டு மக்கள் மனசில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இன்னமும் அந்த பாட்டு வந்தால் கேப்டன் வராரு, உங்கள் கட்சிக்காரர் வராங்கன்னு ம கிராமப்புற மக்கள் இன்னும் அந்த ஒரு ஆர்வத்தோடு இருக்காங்க.
இதுக்கு இது அதாவது தேர்தலுக்கு முன்னாடியே நீங்க அங்கங்க பொதுக்கூட்டங்கள் அது இதுன்னு போயிட்டு வந்தாலுமே கூட ஒரு முழுமையான ஒரு இந்த முழு சந்திரமுகியா மாறின மாதிரி ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் அரசியல்வாதியா மாறினது இப்பதான் இந்த தேர்தல் தான்.
ஆமாம்
ஒரு ஏசி ரூமுக்குள்ள அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாலியா சென்னை பையனா சுத்திக்கிட்டு இருந்தீங்க. வெயில் இங்க ரொம்ப ஓவராகவும் இருக்குது விருதுநகர்ல.
ஆமாம்.
எப்படி சமாளிக்கிறீங்க? இதை எப்படி ஃபீல் பண்றீங்க?
இல்லை, எனக்கு வந்து வெயில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்பயுமே சின்ன வயசுல அப்பா வந்து எங்களை வந்து எப்பயுமே ஒரு சொகுசான வாழ்க்கையில் இருக்க வைக்க மாட்டார். உரிய நேரத்தில் கேப்டன் மகனாகவும் இருப்போம், மற்ற நேரத்தில் விஜயபிரபாகரன் எப்படி வாழணும்னு எனக்கு சின்ன வயசுலேருந்து கற்றுக் கொடுத்துறாரு. நான் படிக்கிற காலேஜாக இருக்கட்டும், இல்லை ஒரு டூருக்கு எங்கேயோ போகிறனாலும் நான் ட்ரெயினில் போ, பஸ்ஸில் போ, அப்புறம் ஆட்டோவில் போ, கீழே இருக்க மக்களோட பிரச்சனைகள் உனக்கு தெரியும். நான் சின்ன வயசுல சொல் அப்போது எனக்கு புரியாத வயசில் கொஞ்சம் கோவப்படும், ஏன் காருக்கு எதுக்கு ஆட்டோவில் போக சொல்லி பஸ்ஸில் போக சொல்லி சொல்லுவேன். ஆனால் இன்றைக்கி எங்கள் அப்பா செஞ்சது தான் கரெக்டு, எனக்கு அது புரியுது அந்த வேல்யூ. இருந்தாலும் இப்போ நீங்கள் சொல்கிறது தேர்தல் காலத்தில் போகும்போது வெயிலில் போகும்போது காலைல ஆறு மணிக்கு இருந்து பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறோம். கடுமையான வெயில் இருக்குது இந்த தென் பக்கம்னாலே.
உங்க நிர்வாகிகள்கிட்ட பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னாங்க. விஜயபிரபாகரன் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் பிரச்சாரத்துக்கு வந்த போதெல்லாம் அப்படியே போயிட்டு வந்து உடனே அப்படியே படுத்துருவாரு, சுருண்டுருவாரு. ஆனா இப்ப அப்படியே பிராக்டிஸ் ஆயிட்டாரு இந்த பத்து நாளா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படிதானா?
இல்லை, அது ஆரம்பம் நமக்கு ஒரு டக்குன்னு ஒரு சேஞ்ச் வரும்போது புதுசாக தானே சார் இருக்கும். ஒரு ஃபஸ்ட்டு டூ டேஸ் வந்து நான் அதை அடாப்ட் பண்ணுறதுக்கு நான் கற்றுக்கிட்டேன்.
டைம் ஆச்சு. ஏன்னா இப்போ நம்ம கூட்டணியில் இருக்கும்போது எல்லாருமே அரவணைச்சு போகணும், எல்லாருமே பார்க்கணும், வெதர் கண்டிஷன் வரணும். ஏன்னா இனிஷியலாக நான் ஃபஸ்ட்டு ஒரு நாள் வந்து எனக்கு ஜுரம் வந்துடுச்சு. ஏன்னா ஜுரம் இந்த சென்ஸ் வெயிலில் போகிறோம், ஏசிக்கு வரோம், வெயிலில் வரோம், ஏசி வரோம். நம்ம சாப்பிட்ற உணவு கூட திடீர்னு சில்லுன்னு குடிச்சிருவோம் வெயிலுக்கு, அது த்ரோட் கட்டிக்கும், மைக்கில் பேசும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு டூ டேஸ் ஒரு சின்ன ஒரு கோல்டு மாதிரி வந்துடுச்சு. ஸோ அதனால ஒரு ரெக்கவர் ஆக ஒரு டூ த்ரீ டேஸ் ஆச்சு. அப்புறம் இப்போ சரியாயிட்டு இப்போ டைம் டைம் எல்லாமே கரெக்டாக போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு.
அம்மாவும் தம்பியும் வந்துட்டாங்க போல இருக்குது களத்துக்கு, என்ன சொல்றாங்க?
ஆமாம், இன்னைக்கு இப்போ வந்து விருதுநகர் வந்து இப்போ எல்லா முனையிலையும் பிரச்சாரம் போயிட்டுருக்கு. இன்றைக்கி நான் வந்து மதுரை மாவட்டத்துக்கு திருப்பரங்குன்றம் திருமங்கலத்தில் இருக்கேன், தம்பி அருப்புக்கோட்டையில் இருக்கார், அம்மா சாத்தூரில் இருக்காங்க, நவராச நாயக் கார்த்திக் அண்ணன் விருதுநகரில் இருந்தார். அதனால எல்லா பக்கமும் ஒரு ஒரு கூட்டு பிரச்சாரம் போயிட்டுருக்கு. தம்பிக்கு மொதல் வாட்டி இது ஒரு இது மாதிரி ஒரு அனுபவம். அவனுக்கு இதெல்லாம் மேடையில் ஏறினதில் பேசுனதெல்லாம் நல்லா பேசுவான். இருந்தாலும் கிராமப்புறங்கள் இப்போ போயிட்டு இருக்கும்போது வீடியோஸ் பார்க்குறேன், நல்லா பேசிகிட்டு இருக்கான். மக்களும் சில வீடியோஸ் பார்த்து அவனை பார்த்து அழுகுறாங்க, அப்பாவை நினச்சி. உண்மையிலே ஒரு மாதிரி புதுசாக இருக்குது இந்த அனுபவம் எனக்கு. ஏன்னா எனக்கு நாங்கள் வந்து கேப்டனுக்காக போய் பார்த்துருக்கோம், இது எனக்காக என் ஃபேமிலி வந்து இப்போ உழைக்கிறப்போ ஒரு புதுசான ஒரு சுச்சுவேஷனாக இருக்குது.
ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க வந்து கூட்டங்கள்ல பார்த்து பேசின வீடியோக்கெல்லாம் நானும் கூட பார்த்திருக்கேன். அப்பெல்லாம் கூட பார்த்துட்டு விஜய் பிரபாகரனுக்கு இன்னும் கொஞ்சம் மெச்சூரிட்டி வரணும் போல தெரியுது, கொஞ்சம் ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா பேசிட்டு இருக்காரு அப்பெல்லாம் கூட நானே கூட கமெண்ட் பண்ணிருக்கேன். ஆனா இப்போ உங்களோட பேச்சில பார்த்தா ஒரு முதிர்ந்த அரசியல்வாதிக்கான அந்த பக்குவம் நிறைய தெரியுது. எப்படி இந்த மாற்றம்?
மாற்றம்னு எனக்கு தெரியல, இது என்னமோ அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நான் சூழ்நிலை அப்படியே எனக்கே அறியாமல் மாறிடுதுன்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா அந்த ஒரு ஒரு வாட்டி அந்த ஒரு மீம் கண்டென்ட்டான மாசா கெத்தா கேப்டனா அதை வந்து அதுதான் பிரதானமாக மக்கள் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அது வந்து நான் முத முதல்ல நான் அது ஸ்டேஜ் ஏறி பேசினேன், அது ஃபஸ்ட் செகண்ட் ஸ்டேஜில் நான் அது பேசினது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அப்போ கேப்டன் சிக்காக இருக்கிற நேரத்தில் அந்த மாதிரி நான் ஒரு ஜாலியாக ஒரு ஃபன்னாக பேசணும், மக்களுக்கு நடுவில் ஒரு ஒரு எழுச்சி ஒரு சும்மா ஒரு ஹாப்பியாக இருக்கணும்னு அந்த மாதிரி நான் சொன்னது. அதுக்கப்புறம் அங்கங்கே கொஞ்சம் ஹார்ஷாக பேசியிருப்பேன், இதெல்லாம் வந்திருக்கும். ஆனால் இந்த தேர்தல் அப்பா இல்லாத நேரத்தில்
இல்ல அதை தான் அதை தான் நான் குறிப்பிட நினைச்சேன். அப்பாவோட இழப்புக்கு பிறகு உங்களுக்குள்ள எனக்கு ஒரு ஒரு இறுக்கத்தை பாக்குறேன் நான்.
ஆமாம், அதான் இப்போ அப்பா இல்லாத நேரத்தில் நான் ஒரு ரொம்ப அவரை மிஸ் பண்ணுறேன். இப்போ அடுத்த கட்ட லைஃப் நாங்கள் கொண்டு போனோம். இப்போ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது பெருசாக ஆள் இல்லை, கேப்டன் தான் எங்களுக்கு இவ்வளோ பேக் போன் சப்போர்ட். நீங்கள் நாங்களே என்ன தான் விஜயகாந்த் மகனாக இருந்தாலும் எல்லா விஷயத்துலையும் நாங்களே தான் வரணும். என் தம்பியும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து நடிச்சிட்டு இருக்க, அப்புறம் ரெண்டு படம் தான் அவன் சைன் பண்ணாப்புல. இப்போ நாங்களும் பாலிடிக்ஸ்குள்ளே வரும்போது நான் ஸ்டெப் இன் பண்ணுற நேரத்தில் எங்கள் கட்சி ஒன்றும் பெரிய ஒரு பொற்கால காலத்தில் இல்லை. ஸோ இப்போ நாங்களே போராடுறப்போ இப்போ நான் ஒரு எங்கள் அம்மாவுக்கு நான் சப்போர்ட்டு, எனக்கு எங்கள் அம்மா சப்போர்ட். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் மாறி மாறி சப்போர்ட் பண்ணுற நேரத்தில் என்னை அறியாமல் எனக்குள்ள புது பொறுப்புகள் வந்துருச்சு. நான் இன்னும் கொஞ்சம் பக்குவமாயிட்டேன், நான் கோவத்தெல்லாம் கொஞ்சம் குறைச்சி இன்னும் கொஞ்சம் கம்போஸ்டாக இருக்கேன். நம்மளோட இலக்கு என்ன, ஜெயிக்கணும், நம்ம கட்சி எங்கே விட்டோமோ அந்த இடத்த போய் பிடிக்கணும், அதுதான் நம்ம ஃபோக்கஸ்டாக இருக்குது. மற்ற இடத்துல தேவையில்லாமல் கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடாது, ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது, நம்ம கோல் நோக்கி போயிட்டு இருக்கணும்னு எனக்குள்ளே நான் பக்குவப்படுத்திக்கிட்டேன்னு நினைக்கிறேன். அதுதான் இந்த ஒரு சேஞ்சாக கூட இருக்கலாம், மக்கள் பார்க்கலாம் இருக்கலாம் சார்.
ம் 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 போயிட்டு வரீங்களா? டெய்லி களத்துக்கு போயிட்டு வரீங்க, மக்களை போய் பாக்குறீங்க, சந்திக்கிறீங்க, நிர்வாகிகள் நிறைய பேர் வராங்க, தினம் நிறைய காத்திருக்காங்க. என்ன சவாலா என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சவால் பார்த்தீங்கன்னா சார், இப்போது களத்தில் ரெண்டு வேட்பாளருமே ஸ்ட்ராங் கேண்டிடேட்ஸ் தான், யாரையும் நம்ம குறைச்சி எடை போட முடியாது. அண்ணன் மாணிக் தாக்கூர்னா இரண்டு முறை எம்பியாக இருந்திருக்காரு. காங்கிரஸுக்குன்னு ஒரு தனி செல்வாக்கு விருதுநகரில் இருக்குது. அந்த நம்ம காமராஜர் காலத்துலையும் கை சின்னம்ட்டு அவங்களும் ஒரு அவங்க ஒரு வியூகத்தில் அவங்க இறங்கி இருக்காங்க. இன்றைக்கி டிஎம்கே ஆளும் கட்சியாக இருக்குது, அவங்க சப்போர்ட்டும் இருக்குது. இன்றைக்கி ராதிகா மேடம் வந்து ஒரு ஸ்டார் கேண்டிடேட், சித்தின்ற சீரியல் மூலியமாக எல்லார் வீட்டுக்குள்ளேயும் போய் சேர்ந்துருக்காங்க. இன்றைக்கி பிஜேபியும் வளர்ந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் இன்றைக்கி நானும் கேப்டன் மறைவுக்கு பிறகு இன்றைக்கி தேமுதிக மேலே எல்லாருமே ஒரு திரும்பி பார்க்குறாங்க மீண்டும். இன்றைக்கி கேப்டன் மகனாக இன்றைக்கி நானும் களத்தில் மொதல் வாட்டி இறங்கும்போது இளைஞனா மக்கள் மத்தியிலையும் ஒரு ஒரு பெரிய ஒரு வெல்கமிங் இருக்குது. சவாலுன்னு பார்க்கும்போது மூணுமே ஒரு டைட் காம்படிஷனாக இருக்குது. அந்த எட்ஜில் யார் தப்பிப்பாங்க அதில் ஒரு கடைசி அந்த ரெண்டு நாளில் தான் நம்மளுக்கு அது தெரிய வரும். மக்கள் ஓட்டு போடுறாங்கன்னா தெரிய வரும் சார்.
நாங்க நாங்க போட்டு வச்சிருக்கிற கணக்குங்கிறது அது வேற ஒண்ணு. வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு கணக்கு சொல்லிட்டு இருப்பாங்க. நான் உங்களை கேட்கறேன், நானு களத்துல நிஜமா எனக்கு சவால் அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க ராதிகாவை சொல்லுவீங்களா இல்ல மாணிக்க தாக்கூர் சொல்லுவீங்களா?
களத்தில் சவால்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மாணிக் தாக்கூர் சார் தான் இருக்கிறாரு. ஏன்னா அவங்க கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது, நம்ம கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது. அஇஅதிமுக, திமுக, தேமுதிக, காங்கிரஸ் கட்சிகள் ரூட்ஸ் வரைக்குமே இருக்குது இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும். ஸோ நம்ம கட்டமைப்பு பாஜக கம்பேர் பண்ணி இந்த தொகுதியில் பெட்டராகவே இருக்குது. ஸோ நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ரூ வில்லேஜஸ் வரைக்கும் போக முடியுது, ரூட்ஸ் வரைக்கும் போக முடியும்னால சவால் எங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு இரண்டு கூட்டணிக்குள்ளே தான் இருக்கும் சார்.
விருதுநகர் விருதுநகர் தொகுதி மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, ஏன் உங்களுக்கு வாக்களிக்கணும்?
ஒரு படித்தவனா இளைஞனா உங்கள் முன்னாடி வந்து நான் நிற்கிறேன். எங்கள் அப்பாவோட கனவை நிறைவேற்ற இந்த அரசியல் மேடைக்குள்ளே நான் வந்திருக்கேன். விஜயபிரபாகரன் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. உங்கள் வீட்டு மகனா, உங்கள் வீட்டு பிள்ளையா கடைசி வரைக்கும் உங்களுக்கு உழைக்க தயாராக இருக்கிறேன். வாக்களிப்பீர் முரசு சின்னத்துக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.